ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். தனு ராசிக்கு காதல் பொருந்தும் ராசிகள், பொருந்தாத ராசிகள் ஏன் நம்ம பார்க்குறோம், ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்க்கல. பொதுவாக வந்து லவ் பண்ணக்குள்ள எல்லாருமே வந்து என்ன பார்த்துக்கிறோம், டேட் ஆஃப் பர்த் பார்த்துக்கிறோம். எதனால ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ணுறதான்னு சொல்லி வயது வித்தியாசங்கள், ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் நாலு வயசோ மூணு வயசோ ரெண்டு வயசோ அக்காவோ தம்பியாக இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபீல் வரும். அதுக்காக அதை பார்த்துக்கிறோம். லவ் பண்ண பிறகு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதலில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ அதில் வந்து ராசியை வந்து அப்புறம் தான் கண்டுபிடிக்கிறாங்க. லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி யார் ராசி பார்த்து லவ் பண்ணுறதே கிடையாது. இங்கே வந்து காதல் என்பது அனைவருக்கும் சமமானது, ஜாதி மத மொழி வேறுபாடு என்று வரக்கூடிய ஒன்று. அப்போ இதில் காதல் விஷயங்களில் உங்களுக்கு செட் ஆகக்கூடிய ராசி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, ஏன் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டை, பிரச்சனை, விபத்து, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ராசியை நம்ம ஜென்ரலாக பார்த்துக்கலாம். அப்போ தனு ராசிக்கு செட் ஆகக்கூடிய ராசி ஃபஸ்ட்டு மேஷம் எடுத்து போங்க. அஞ்சாம் ராசியை எப்போதுமே தொடுங்கன்னா நம்மளுடைய தாரக மந்திரம். அஞ்சாம் ராசியை தொட்டிங்கன்னா, அஞ்சை தொட்டுனா மிஞ்சிய பலன் கிடைக்கும். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், உங்களுக்கான அந்த ராசி படைக்கப்பட்டவர்கள், பூர்வ ஜென்ம மனிதர்கள், ஒருத்தரோட ஒருத்தர் காதல் இணைந்து போகுது. தனுசு மீ மேஷமும் தான் இவங்களுக்காக இவங்க இருப்பாங்க. ஸோ இங்கே நம்ம முருகனாக எடுப்போம், இவரை தட்சணாமூர்த்தி எடுப்போம். அப்போ ரெண்டு பேருமே ஆன்மீகமாகவே இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே இந்த தனுசு ராசியில் உள்ள நட்சத்திரங்களும் கண்டிப்பாக மூலம், பூராடம், உத்திராடம், இவங்கெல்லாம் லவ் அப்படி ஒரு இந்த பூராடம்லாம் பார்த்தீங்கன்னா லவ்வில் ஸ்பெஷலாக இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து இந்த மேஷ ராசியில் உள்ளவங்க கனெக்டிங் ஆவாங்க. மேஷத்தில் உள்ள பரணி இவங்களுக்குள்ள அந்த பூராடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆகக்கூடும். மேஷம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் வருவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. காதலில் சண்டையே வராதுங்க. சண்டை வந்தாலுமே மேக்ஸிமம் மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அந்த கோபம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணல் நீரை போல் காணாமல் போகும். ஃபஸ்ட்டு மேஷராசி தனுசுக்கு செட் ஆகக்கூடும். அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு வந்து தனுசுக்கு மகரம் செகண்ட் கேட்டகரி, ரெண்டாவது ராசி. ஸோ இவங்க வந்து செட் ஆவாங்க. இதில் சம்பத்தாரை நட்சத்திரம் வந்துடும். ஸோ the இங்கே உத்திராடம், இந்த பூராடத்துக்கு உத்திராடம்னா செட் ஆகக்கூடும். சம்பத்தாரை வரவங்க விட்டு கொடுத்து போவாங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி இவங்களுக்காக உழைப்பாங்க. ஒரு ஆண் ஒரு வேலைக்கு போய் ஒரு பெண்ணை காப்பாற்றணும், ஒரு பெண் அந்த ஆணை வந்து உட்கார இடத்துல வச்சு சாப்பாடு போடுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமான காலங்கள் நான் சொல்கிறேன். அப்போ இவங்க மகரத்துக்கு இவங்களுக்கும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுவாங்க, உபத்திரவம் கொடுக்க மாட்டாங்க. அதுதான் மெயினாக நம்ம காதலில் வந்து முக்கியமாக வந்து உண்மையாக இருக்குது, சின்சியராக இருக்கிறது இவங்களுக்கு இவங்க கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்ததாக தனுர் ராசிக்கு நல்லா செட் ஆகக்கூடிய ராசிகள் சிம்மம். சிம்மம் நம்ம எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ஏழு பத்து இதுதான் உங்களுக்கு வந்து இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதும் சூப்பராக செட் ஆகணும். இப்போ சிம்ம ராசி இவங்களுக்கு வந்து ஒம்பது, சிம்மத்துலேருந்து இது என்ன வருது அஞ்சு, அப்போ அஞ்சு ஒம்பது. அப்போ அந்த கனெக்டிங் வந்து உங்களுக்கு இவங்களுக்கு இவங்களுக்கு தான் அந்த அந்த புருஷன் அந்த பொண்டாட்டி, அந்த காதலன் அந்த காதலி, இவங்களுக்கு இவங்களோட ஏழு ஏழு ஜென்ம பந்த தொடர்புன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இதுதாங்க இதில் வந்து இவங்க கனெக்டிங் ஆகிறாங்க. சிம்மமும் தனுசும் இவங்களும் தெய்வீக அம்சம் கொண்டவங்க, காதலில் வெற்றியும் பெறுவாங்க. சரி, இப்போ இவங்களுக்கு வந்து வேற எந்த ராசி செட் ஆகாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுக்கு மேக்சிமம் சசாஷ்ட ராசிகள், எட்டாம் ராசி சந்திராஷ்டம ராசி கடகம். கடகம் எப்போதுமே வந்து இவங்களுக்கு பகை தான், சண்டை பிரச்சனை கடகத்துக்கு வந்து. ஏன்னா கடகத்துக்கு இது ஆறுங்க, தனுசுக்கு கடகம் சந்திராஷ்டம ராசி. சந்திராஷ்டம ராசி நீங்கள் கையை வச்சாலே உங்களுக்கு இவங்க தான் வந்து கோர்ட்டுக்கு இழுத்து விடுவாங்க, சண்டை போட வைப்பாங்க, தற்கொலை எண்ணத்தை தூண்டுவாங்க, ஆக்சிடென்ட் ஆக விடும், ஒருத்தருக்கு ஒருத்தர் எலியும் பூனையுமா இருப்பாங்க, அடிச்சுப்பாங்க. ஸோ மேக்சிமம் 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 இங்கே சண்டை வர்றது கடகம் தனுசு. அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு ஆறாம் ராசி. ஆறாம் ராசி பகை ராசிங்க. இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க தான் சண்டை பஞ்சாயத்து பண்ணுறவங்க. திடீர் திடீர்னு சண்டை போட்டு நம்மளை அவமானப்படுத்தி காயப்படுத்துறது இவங்க தான் ஆறாம் ராசி. ஏன்னா ரிஷபத்துக்கு இது என்ன ஆகுங்க, எட்டுங்க, எட்டு ரிஷபத்துக்கு எட்டு, தனுசுக்கு ஆறு, ஆறு எட்டு சந்திராஷ்டமமும் மற்றும் சசாஷ்டகமும் நம்ம மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடணும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு நாலு ராசி நல்லாவே ஒருங்கிணைஞ்சு போவோம், ரெண்டு ராசி மட்டும்தான் பிரச்சனை ஆகும். மிச்ச ராசியெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் பண்ணலாம். அதெல்லாம் அறுபது சதவீதம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப நம்ம டீப்பாக லவ் பண்ணி சக்ஸஸ் ஆகிறது மட்டும்தான் இங்கே வந்து சொல்கிறோம். ஸோ மற்ற ராசிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்ச்சியாக சில ராசிகள்லாம் அமையும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கான பதிவாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.